அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஒரு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ராசியில் இந்த 7 நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்யுது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க, மேலும் இவங்க என்ன விஷயங்கள் குறிப்பாக செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் மனதில் நினைத்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக 24 மணி நேரத்தில் தீர்வு சொல்லப்படுதுங்க. ஸோ நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே உடனடியாக இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில் இருக்கார். 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம்பெயர்ச்சி ஆனார். மேலும் செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியில் அமர்ந்திருக்காரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரித்து வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு செயல் செய்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமோடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையால் தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 7 நாள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது தனுசு ராசி தாங்க. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து எந்த இடத்துல அமர போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 6ஆம் வீட்டில் அமர போகிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குவாரி நடத்துவதற்கான லைசன்ஸை பெறுவீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்களை உங்களுடைய அணுக்கமான நடவடிக்கைகள் மூலமாக அடைவீங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். சந்திர பகவானின் இடமாற்றங்கள் கூட மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தாரின் சந்தோஷத்திற்காக இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைப்பீர்கள். மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 4ஆம் வீட்டில் அமர போகிறாரு.
இதனால் துணிச்சலோடு சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்து போவீங்க. மேலும் புதன் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 5ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் நீங்கள் அக்கறை அதிக அளவில் காட்டுவீங்க. பெற்றோர்களை பெருமைப்படுத்துவார்கள். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் குரு பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 6ஆம் வீட்டில் அமர போகிறாரு. இதனால் தள்ளி போன திருமணங்கள் சிக்கலில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனம் வாங்குவீங்க. மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சியில் உள்ளாக்குவீங்க. மேலும் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல அமர போகிறாரு. இதனால் இளம் வயது ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்வார்கள். வீட்டிற்கு எதிர்ப்புகள் இருந்தாலுமே கடுமையாக போராடி திருமணத்தை நடத்துவீங்க. மேலும் சனி பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல அமர போகிறாரு. இதனால் நில விற்பனை உங்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும். ராகு பகவான் உங்கள் ராசியில் 4ஆம் இடத்துல இந்த 7 நாட்களில் அமர்வதால் உங்களுடைய பிள்ளைகளின் கல்விக்காக அதிக அளவு நீங்கள் செலவு செய்வீங்க. மேலும் கேது பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் 10ஆம் இடத்துல அமர்வதால் நண்பர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. மேலும் கேட்ட இடத்துல சுணக்கம் இல்லாமல் பணம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு 16ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருப்பதால் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, அவங்க என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் தனுசு ராசியில் மூலம், பூரணம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலையை பொறுத்தவரையில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பெற்றிருக்கு. கிரக மாற்றங்களானது 15/5/2024 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
தொலைநோக்கு சிந்தனையுடைய அதே நேரத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் செயலாற்றும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 7 நாட்களில் எதிர்ப்புகள் நீங்கும், பகைகள் அனைத்தும் விலகும், அடுத்தவர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும், பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடும், எல்லா வசதிகளும் கிடைக்கும், தர்ம சிந்தனை அதிகரிக்கும், நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க, தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்படையும், புதிய ஆர்டர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள், வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்தும் விலகும், பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும், அரசாங்க தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுகளையும் எதிர்பார்க்கலாம். நீண்ட தூர பயணங்களால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறும். சக பணியாளர்கள் மூலமாக உதவிகள் பல கிடைக்கப்பெற்று நீங்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகம் இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். மேலும் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலைகள் காணப்படும். பிள்ளைகள் துணையால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். மேலும் பேச்சின் இனிமையான சாதுர்த்தியத்தால் எளிதில் காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்திருந்த எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள் ஆர்வமாக உண்டாகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வு உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தைரியம் ஏற்படும். போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராகவேந்தரை வியாழக்கிழமையன்று வணங்கி வழிபட்டு வர காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் அமைதி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அவர் உங்களுக்கு நல்ல பலனே கூடிய விரைவில் கொடுப்பாரு. மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கக்கூடும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சகோதரர் வகையில் இருந்து வந்த சச்சரவுகள் மறைந்து சுமூகமான உறவு நீடிக்கும். நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தால் சாதகமான முடிவை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயமும் பல உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாக தான் இருக்கும். சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்வது அவசியமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலருக்கு வேறு ஊருக்கு இடம் மாறுதல் கிடைக்கப்பெறும். அதிகாரிகள் கண்டிப்போடு காட்டினாலுமே பொறுமை ரொம்ப அவசியம். வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு விற்பனை சற்று மந்தமாக இருக்கக்கூடும். சக வியாபாரிகளோடு இணக்கமாக நடந்து கொள்வது நல்லது. முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வேலைக்கு செய்யும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கப்பெறும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் 16, 19, அதிர்ஷ்டமான எண்கள் 4, 7 அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த விநாயகர் பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் எந்த விஷயங்கள் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.